நூறு சங்கீதங்களிலே கடவுள் நம்மோடு கூட பேசியிருக்கிறார். நூத்தி ஓராவது சங்கீதத்திலும் நாம் தீர்மானம் எடுக்கவில்லை என்றால் அது கர்த்தருக்கு நாம் செவி கொடுக்காமல் போகி போகக்கூடிய ஒரு ஜனமாக மாறிவிடுவோம். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, நூறு சங்கீதங்களை நாம் தியானித்து நூத்தி ஓராவது சங்கீதத்திற்குள்ளாக காலடி எடுத்து வைத்திருக்கின்றோம். இந்த நூத்தி ஓராவது சங்கீதத்திலே தீர்மானங்களை எடுக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். நூறு சங்கீதங்களிலே கடவுள் நம்மோடு கூட பேசியிருக்கிறார். நூத்தி ஓராவது சங்கீதத்திலும் நாம் தீர்மானம் எடுக்கவில்லை என்றால் அது கர்த்தருக்கு நாம் செவி கொடுக்காமல் போகி போகக்கூடிய ஒரு ஜனமாக மாறிவிடுவோம். ஆகவே இந்த சங்கீதத்திலே என்ன தீர்மானம் எடுக்கப் போகின்றோம் என்றால், நம்மை குறித்து தீர்மானம் எடுக்கப் போகின்றோம், நம்முடைய குடும்பத்தை குறித்து தீர்மானம் எடுக்கப் போகின்றோம். நாம நல்லா இருந்தா நம்ம குடும்பம் நல்லா இருக்கும், நாம குடும்பம் நல்லா இருந்தா தேசம் நல்லா இருக்கும். அப்படி பார்க்கும்போது என்ன தீர்மானங்கள் நாம எடுக்க போகின்றோம் என்றால், நூத்தி ஓராவது சங்கீதத்தின் இரண்டாவது வசனத்திலே அவர் சொல்லுகிறார், உத்தமமான வழியிலே விவேகமாய் நடப்பேன். முதலாவது தீர்மானம் தாவீது எடுக்கின்றது, தன்னை குறித்து எடுக்கின்றார். உத்தமமான வழியிலே நான் நடக்கப் போகின்றேன் என்று. எப்படி உத்தமமாய் நடக்கப் போகின்றார் என்று பார்க்கும்போது மூன்றாவது வசனத்திலே, தீங்கான காரியத்தை என் கண்முன் வைக்க மாட்டேன். தீமையான காரியத்தை என் கண்ண முன்பாக வைக்க மாட்டேன், நான் பார்க்க மாட்டேன். நமக்கு தெரியுங்க, தனியாய் நான் என்ன பார்த்து கொண்டிருக்கின்றேன் என்று நமக்கு தெரியும். நான் தனியாய் என் கண் முன்பாக எதை வைத்து இங்கே சிக்கி கொண்டிருக்கின்றேன் என்று. பிரியமானவர்களே, அந்த தீங்கான ஒன்றை என் கண் முன்பாக இனிமேல் வைக்க மாட்டேன். அடுத்தது, மாறுபாடான இருதயம் என்னை விட்டு அகல வேண்டும், பொல்லாதவனை நான் அறிய மாட்டேன். மாறுபாடு உள்ள இருதயம், இந்த ரெண்டு இருதயம் உள்ளவை குந்தி குந்தி நடப்பான வேதம் சொல்லுகிறதே, அப்படி மாறுபாடு உள்ள இருதயத்தோடு கூட நான் இருக்க மாட்டேன். அவன் பொல்லாதவனாய் இருக்கின்றான், ஆகவே நான் அப்படி நடக்க மாட்டேன். ஐந்தாவதிலே, பிறனை ரகசியமாய் அவதூறு பண்ணுகிறவனை சங்கரிப்பேன் என்று சொல்லி, பல பேரு இப்படி பிற மக்களை ரகசியமாய் அவதூறு சொல்லுகின்றார்கள். நம்ம கண் முன்பாக அழகா பேசுவாங்க பிரியமானவர்களே, ஆனா பின்னாடி திரும்பினதுமே நம்மை குறித்து கேவலமாக பேசக்கூடிய அப்படிப்பட்ட மக்கள், குறிப்பா சபையில இப்படி ஒரு காசிப் பண்ணக்கூடிய ஒரு கூட்டம் இருந்து கொண்டுதான் இருக்கும். அந்த கூட்டத்தை நான் வெறுத்து அவர்களை சங்கரிப்பேன். மேட்டிமை கண்ணையும் பெரும் பெரு நெஞ்சுள்ளவனையும் பொறுக்க மாட்டேன் என்று சொல்லி சொல்லுகிறார். மேட்டிமை கண்ணு, பெருமையான இருதயம், தாழ்மையுள்ளவரிடத்திலே கிருபை தங்கும். பிரியமானவர்களே, ஆறாவது வசனத்திலே தேசத்தில் உண்மையுள்ளவர்கள் என்னோடு வாசம் பண்ணும்படி என் கண்கள் அவர் மேல் நோக்கமாய் இருக்கும் என்று சொல்லி, ஏழாவது வசனத்திலே கபடு செய்கிறவன் என் வீட்டுக்குள் இருப்பதில்லை. பாருங்க, எவ்வளவு தீர்மானங்கள் எடுக்கிறார். உத்தமமான வழியிலே நடக்க வேண்டும் என்றால் இவ்வளவு காரியங்களை செய்ய வேண்டும். கபடு செய்கிறவன், பொய் சொல்லுகிறவன் என் கண்முன் நிலைப்பதில்லை என்று சொல்லுகிறார். அக்கிரமக்காரர் ஒருவரும் கர்த்தருடைய நகரத்தில் இராதபடி வேர் அறுப்புண்டு போக தேசத்தில் உள்ள அக்கிரமக்காரர் யாவரையும் அதிகாலமே சங்கரிப்பேன். தாவீது ராஜா செய்கின்ற தீர்மானம் தன்னை குறித்ததான தீர்மானம், தன்னுடைய குடும்பத்தை குறித்ததான தீர்மானம், தன்னுடைய தேசத்தை குறித்ததான தீர்மானமாக இருக்கின்றது. நாமும் இந்த நாளிலே நம்மை குறித்து தீர்மானம் எடுக்கும்போது கர்த்தர் நம்மோடு கூட வாசம் பண்ணுவார். இன்று நாம எடுக்க வேண்டிய ஒரு பெரிய தீர்மானம் என்ன தெரியுங்களா? நான் எனக்குள்ள வைத்திருக்கின்ற தீர்மானம், தீங்கானதை என் கண் முன்பாக வைக்க மாட்டேன் என்று சொல்லி, உத்தம வழியிலே நான் நடப்பேன் என்று சொல்லி, எங்க தெரியுங்களா? என் வீட்டுல என் வீட்டுல நான் உத்தமமா இருக்கிறேனா இல்லையான்னு எனக்கும் என் குடும்பத்துக்கும் மாத்திரம்தான் தெரியும். பிரியமானவர்களே, நாம ஊரை எப்படி வேணா ஏமாத்தலாம், ஆனா வீட்டை ஏமாத்த முடியாது. வீட்டை ஏமாத்த முடியலன்னா அப்ப கர்த்தரை ஏமாத்த முடியுமா? பிரியமானவர்களே, உத்தம வழியிலே நாம் நடப்போம். அப்படி நாமும் ஒரு தீர்மானத்தை எடுத்து கர்த்தருடைய சமூகத்திலே நாம் நிலைத்திருக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, எங்கள் ஒவ்வொருவருடைய தீங்கான வழியை அறிந்திருக்கிறீர். தீமையான காரியத்தை நாங்கள் வெறுத்துவிட, உத்தம வழியிலே நடக்க, உம்முடைய பிள்ளைகளாக ஜீவிக்க, நல்ல ஒரு தேசத்தை உருவாக்க, நல்ல ஒரு வீட்டை, குடும்பத்தை, ஒரு ஆண்டவரே ஒரு எக்ஸாம்பிள் வாழ்க்கையை நாங்கள் உருவாக்க கர்த்தர் எங்களுக்கு ஆண்டவரே பலனையும் கிருபையும் தந்தருளும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.